வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெளியான அதிர்ச்சி REPORT அப்படிங்கிறது முதல் டாபிக். வேர்ல்டு எக்கானமிக் ஃபோரம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸான பொருளாதார நிறுவனம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஆண்டு கூட்டத்தை வந்து நடத்தியிருக்காங்க. அந்த ஆண்டு கூட்டத்தில் ஆக்ஸ்ஃபேம் இன்டர்நேஷனல் அப்படிங்கிற மனித உரிமை நிறுவனம் ஒரு ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஆய்வறிக்கையை வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆய்வறிக்கை தான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. ஆங்கிலேயர்கள், பிரிட்டிஷ்காரங்க நம்ம இந்தியாவை அடிமைப்படுத்தி வச்சிருந்தானுங்களே, கிட்டத்தட்ட இருநூறு வருடங்களுக்கு மேலாக இந்தியாவை அடிமைப்படுத்தி வச்சிருந்தானுங்க. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் இந்த வருடங்கள்ல ஆங்கிலேயர்கள் இந்தியாவிலிருந்து எவ்வளவு சொத்துக்களை சுரண்டி கொண்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன தலைப்புல அப்படின்னா, டேக்கர்ஸ் not makers அப்படின்னு சொல்லிட்டு தலைப்புல அந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணியிருக்காங்க. இங்க சில பேர்லாம் ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆட்சி செஞ்சதுனால தான் இந்தியாவுக்கு வந்து அவ்வளவு ரோடு போட்டிருக்காங்க, ரயில்வேவை கொண்டு வந்திருக்காங்க, ட்ரெயின்ஸை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சில பேர் வந்து ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. சொத்துக்களை அங்கே கொண்டு போறதுக்காக, இந்தியாவிலிருந்து சுரண்டி அங்கே கொண்டு போறதுக்காக தான் ரயில்வே ட்ராக்லாம் போட்டது ஆங்கிலேயர்கள். இந்திய மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்லாம் போடலை. இதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அதுதான் டேக்கர்ஸ் not makers அப்படிங்கிற தலைப்புல ஆக்ஸ்ஃபேம் இன்டர்நேஷனல் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, ஐயாயிரத்தி ஐநூறு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கான சொத்துக்களை சுரண்டி கொண்டு போயிருக்காங்க ஆங்கிலேயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பர்ஸை குறிப்பிட்டிருக்காங்க. எவ்வளவு? ஒரு ரூபா இல்லை, ரெண்டு ரூபா இல்லை, ஐயாயிரத்தி ஐநூறு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கான சொத்துக்கள் சுரண்டி கொண்டு போகப்பட்டிருக்கு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இதற்கு இடைப்பட்ட காலத்துல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டுடைய பட்ஜெட் எவ்வளவு தெரியுமா? மூணு லட்சம் கோடி, நாலு லட்சம் கோடி தமிழ்நாட்டுடைய பட்ஜெட். எவ்வளவு கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு? ஐயாயிரத்தி ஐநூறு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. அப்ப எவ்வளவு அமௌண்ட்னு பாருங்க. இது ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. ஆங்கிலேயர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க தான் நமக்கு வந்து பெரிய பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்தது, ஆங்கிலேயர்கள் இருந்ததுனால தான் நமக்கு ரயில்வே எல்லாம் கொண்டு வந்தாங்க அப்படின்னு யாரெல்லாம் சொல்லிக்கிருக்கீங்களோ அவங்கள விட பெரிய முட்டாள் உலகத்தில் யாரும் கிடையாது. ஐயாயிரத்தி ஐநூறு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கான சொத்துக்கள் சுரண்டி கொண்டு போகப்பட்டிருக்கு அப்படின்னு வேர்ல்டு எக்கானமிக் ஃபோரம் ஆண்டு கூட்டத்தில் ஆக்ஸ்ஃபேம் இன்டர்நேஷனல் அப்படிங்கிற மனித உரிமை நிறுவனம் இந்த ரிப்போர்ட்டை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இது டாபிக் ஒன்று. ரெண்டாவது டாபிக், சம்பவம் செய்த உச்சநீதிமன்றம் தமிழக பாஜகவுக்கு கிடைத்த வெற்றி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். உச்சநீதிமன்றத்தில் தமிழக பாஜகவுடைய ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு சுப்ரீம் கோர்ட்ல ஒரு வழக்கு தொடர்ந்து இருந்தாங்க. அந்த வழக்கு இப்ப வெற்றி அடைஞ்சிருக்கு, bjpக்கு ஃபேவரா அமைஞ்சிருக்கு. அது என்ன பின்னணி அப்படிங்கிறத பார்க்கலாம். வடலூர்ல வள்ளலார் சத்திய ஞான சபை இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய பெருவெளியில சர்வதேச ஆய்வு மைய கட்டடங்களை கட்ட தமிழக அரசாங்கம் முடிவெடுத்தாங்க. போன வருஷம் அதற்கான வேலைகளை வந்து தொடங்கினாங்க. அதுக்கு தமிழக பாஜக வள்ளலார் பக்தர்கள்லாம் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஏன்? வள்ளலாருடைய பெருவெளி மெய்யியலுக்கு எதிராக இருக்கு இந்த செயலு அப்படின்னு சொல்லிட்டு கடும் எதிர்ப்பை தெரிவிச்சாங்க. சர்வதேச ஆய்வு மையம் கட்டுவதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுச்சு.
உடனே தமிழக பாஜகவுடைய ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு என்ன பண்றாங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தை அப்ரோச் பண்றாங்க. இந்த சர்வதேச ஆய்வு மைய கட்டடம் கட்டுவதற்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டை அப்ரோச் பண்றாங்க. ஹைகோர்ட்டும் இடைக்கால தடை விதிக்கிறாங்க. இந்த கட்டடங்கள்லாம் கட்டுறதுக்கு இடைக்கால தடை விதிக்கிறாங்க. உடனே தமிழக அரசாங்கம் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த வடலூர்ல அந்த சத்திய ஞான சபை இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு சற்று தள்ளி கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய பகுதியில் சர்வதேச மையம் கட்டடங்கள் கட்ட வந்து தொடங்குறாங்க. ஸோ இதுக்கும் எதிர்ப்பு தெரிவித்து தமிழக பாஜக என்ன பண்றாங்கன்னா உச்சநீதிமன்றத்துக்கு போறாங்க. வினோத் ராகவேந்திரா அப்படிங்கிறவர் தான் தமிழக பாஜக சார்பாக ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு சார்பாக வினோத் ராகவேந்திரா அப்படிங்கிறவர் தான் ஹைகோர்ட்டையும் அப்ரோச் பண்ணது, சுப்ரீம் கோர்ட்டுக்கும் போயிருக்காரு. இது மாதிரி சென்னை ஹைகோர்ட்டு இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. இந்த இடைக்கால தடை விதிச்சும் தமிழக அரசாங்கம் சில பகுதிகளில் சர்வதேச மைய கட்டிடங்களை வந்து கட்ட முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தடை விதிக்கணும் அதுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தை அப்ரோச் பண்ணியிருக்காரு. உச்சநீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றத்துடைய இடைக்கால தடையை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. கட்டடம் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றமும் தடை விதிச்சிருக்காங்க. இது தமிழக பாஜகவுடைய முயற்சிக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக பார்க்கப்படுது, தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் இப்போ வருது. இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.